tubetamil வணக்கம். israel hamas போர்க்களத்தில் ஒரு மாற்றம். இதுவரை சமாதானத்திற்கு தயாரில்லை. தென்புல காசாவிலே ரபா நகரை ஊடுருவி தாக்குவேன், அமெரிக்காவை கணக்கில் எடுக்க மாட்டேன், இஸ்ரேலின் வழி தனி வழி என்று முழங்கி வந்த இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தள்ளாட்டமான நிலையில் பல்டி அடித்திருக்கின்றார். பணைய கைதிகள் பரிமாற்றம் தொடர்பாக பேசுவதற்கு தயார், அதுபோல யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு தயார் ஆகிய இரண்டு விடயங்களையும் அடிப்படையாக கொண்டு கடந்த காலத்தில் குழம்பி போயிருந்த பேச்சுக்களை மறுபடியும் முதல் நிலைக்கு கொண்டு வந்து மறுபடியும் பேச்சுக்களை ஆரம்பியுங்கள் என்று அவர் அறிவித்திருக்கின்றார். அவருடைய அறிவிப்பு இஸ்ரேலினுடைய உளவு பிரிவாகிய மோசாட்டிற்கு சென்று அவர்கள் அதை பரிசோதனை செய்த பின்னதாக உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள், தொடரலாம் என்று. இதற்கு முன்னதாக இஸ்ரேலினுடைய தூது குழுவினரை சிஐஏனுடைய நிர்வாக அதிகாரி பில் பர்ன்ஸ் டோஹாவில் வைத்து சந்தித்து பேசியிருந்தார். இதைத் தொடர்ந்து வரும் இரண்டு தினங்களுக்கு உள்ளாக எகிப்து, கட்டார் ஆகிய நாடுகளுக்கு பேச்சுக்களை நடத்துவதற்கு இஸ்ரேலிய தூதுக்குழு முன்னர் குறுங்கால யுத்த நிறுத்தம் என்று கூறியதனால் குழம்பிய பேச்சுக்கள் இப்பொழுது என்ன வகையில் தீர்க்கப்பட போகின்றன என்பது சுவாரஸ்யமான ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலினுடைய நிலைமை மோசமாகி செல்லுகின்றது. இஸ்ரேலுக்கு ஐ சி ஜே என்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று கடும் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. நேற்று மனித உரிமை கவுன்சில் கடுமையான விமர்சனத்தை செய்திருந்தது. israel பட்டினியை ஓர் ஆயுதமாக பாவிக்கின்றது, மக்களை அதன் மூலமாக அழிக்க முயற்சி எடுக்கின்றது என்பதை israel வெளியில் சொல்லாவிட்டாலும் செயல்களின் மூலமாக தங்களால் கண்டறிய முடிகின்றது என்று காட்டமாக கூறியதன் பின்னதாக இன்று மேலும் அழுத்தமாக உடனடியாக உணவுப் பொருட்கள் செல்லும் லாரிகளை தடுக்காமல் israel விட வேண்டும், இதில் தடை செய்ய முடியாது என்று கடும் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. இந்த உத்தரவை israel மீறுமாக இருந்தால் பாரதூரமான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். இது இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பின்னடைவு. israel ஹமாஸிடமிருந்து பணைய கைதிகளை மீட்காவிட்டாலும் கூட இஸ்ரேலிய பிரதமர் நடத்தி கொண்டிருக்கின்ற போர் இஸ்ரேலிய யூதர்களை சர்வதேச பொறிக்கிடங்கில் மாட்டுவது போல இருப்பதை இந்த அறிவிப்புகளில் இருந்து எளிதாக உணர முடிகின்றது. எனவே இஸ்ரேலிய மக்கள் இன்று பிரதமராக இருக்கின்ற ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கின்ற நெட்டன்யாகு பதவியிலிருந்து விலகி விடலாம். ஆனால் சர்வதேச மன்றில் இஸ்ரேலியர்களை தேவையற்ற சிக்கலில் மாட்டுகின்ற ஒரு விடயமாக இது மாறிவிடும் என்கின்ற எதிர்ப்பலை அவருக்கு கிளம்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் அமெரிக்கா கூட இந்த இடத்தில் ரபா நகரம் நோக்கிய தாக்குதலை அனுமதிக்க முடியாது என்று கூறியிருக்கின்றது. இதனால் பல தளங்களில் இருந்து வருகின்ற ஆபத்து காரணமாக israel இந்த பேச்சுவார்த்தைக்கு இணங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது.
இதனால் ஆத்திரமடைந்த israel சிரியாவில் தாக்குதல் நடத்தி ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத களஞ்சியத்தை தாக்குகின்றேன் என்று சிரியாவினுடைய அலிப்போ சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகில் இருந்த தளத்தின் மீது நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி இரண்டு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இதில் பெருந்தொகையானவர்கள் பொதுமக்கள் என்றும் அதேவேளை சிரிய இராணுவமும் இதில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லாவினுடைய ஐந்து முக்கிய உறுப்பினர்களை தாங்கள் கொன்றிருப்பதாக கூறியிருக்கின்றது. பல ஏவுகணைகள் விழுந்து வெடித்து பெரும் தீப்பிழம்பமாக இருந்தது. இந்த தருணத்திலே இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் குறித்து சிரியாவினுடைய தொலைக்காட்சி கூறுகின்ற பொழுது பெருந்தொகையான பொதுமக்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. மேலும் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். தாக்குதல் நடந்த காணொளிகளை பார்க்கின்ற பொழுது நாற்பத்தி இரண்டு பேருடன் இது முடிகின்ற விவகாரம் அல்ல, பெருந்தொகையான மக்கள் படுகாயமடைந்திருக்க வேண்டும் என்பதையும் எளிதாக காண முடிகின்றது. ஆயுத களஞ்சியத்தின் மீதான தாக்குதல் என்று israel குறிப்பிட்டிருக்கின்றது. சிரியாவினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை தடுப்பதற்கு பெரும் பிரயத்தனம் எடுத்தாலும் கூட இஸ்ரேலினுடைய இலக்கு குறிதப்பவில்லை என்று கூறப்படுகின்றது. போர் ஆரம்பித்ததன் பின்னர் இதுவரை சிரியாவில் israel இருபத்தி ஆறு தடவைகள் தாக்குதல்களை நடத்திவிட்டது என்று கூறப்படுகின்றது. அதேவேளை உக்ரைனினுடைய மின்சார உற்பத்தி நிலையங்கள், நீர் மின்சக்தி நிலையங்களை குறிவைத்து ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் பெருமெடுப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரஷ்ய படைகள் மிக வேகமாக மே ஜூன் காலத்திலே முன்னேறப் போகின்றன. உக்ரைனியர்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற படைகள் வெறும் ஐந்து லட்சம் மட்டுமே. இது போதாது, மேலதிக படைகள் வேண்டும், மேலதிக ஆயுதங்கள் வேண்டும், இல்லையேல் ரஷ்யர்களை தடுக்க முடியாது என்று உக்ரைன் தெரிவித்திருக்கின்றது. இந்த ஆண்டு மட்டும் ரஷ்யா நூறு சதுர கிலோமீட்டர்களை மேலதிகமாக கைப்பற்றியிருக்கின்றது. ஐநூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உக்ரைனிடமிருந்து ரஷ்யா பறித்திருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் மேலும் மோசமடைய போகின்றன. நவீன ஆயுதங்களை அவர் வீசிக்கொண்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் உக்ரைனுக்கு அருகில் இருக்கும் நேட்டோ அங்கத்துவ நாடுகளினுடைய எல்லை பகுதிகளில் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் தொடர்ந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. போலந்து நாட்டினுடைய விமானங்கள் பாதுகாப்பிற்காக பறந்து கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம்தான் நேட்டோ நாடுகள் மீது தாக்குதல் நடத்த மாட்டேன் என்று கூறிய ரஷ்ய அதிபர் இன்று நேட்டோ நாடுகளுக்கு பக்கத்திலே தன்னுடைய ஏவுகணைகளை வீழ்த்தி கொண்டிருக்கின்றார். இதுதான் ரஷ்யாவினுடைய நிலைமையாக இருக்கின்றது. தஜிகிஸ்தான் நாட்டிலே ரஷ்யாவில் நடைபெற்ற தாக்குதல் தொடர்பாக மேலும் ஒன்பது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.